ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்தில் இந்த ஹோல் சம்மர் ஃபுல்லாக அறுவடை பண்ண இல்லைங்களா, அதில் வந்து ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வின்டருக்கு வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா வல்லாரைக்கீரை எப்படி காடு மாதிரி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு கார்டன் பெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு மேலே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சிங்க. சும்மா ஒரு 4 செடி தான் குட்டி குட்டியாக தான் வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஈரப்பதத்துக்கு அதுக்கும் நல்லா தளைஞ்சு வந்துருச்சு. கிளைமேட் பார்த்திங்கன்னா நாளைக்கு நாளைக்கெல்லாம் கொஞ்சம் வந்து வெதர் டவுன் ஆகுதுங்க. ஸோ அதுக்குள்ளே இதெல்லாம் பறித்து வச்சுக்கலாம், இல்லைன்னா வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பறிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் ஃப்ரெண்டுமே வந்திருந்தாங்க, அவங்களும் கொஞ்சம் பறித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏகப்பட்டது இருந்ததுங்க, சீக்கிரம் பறிக்கவே முடியல. அப்புறம் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டுமே வந்திருந்தாங்க. ஸோ எல்லாம் சேர்ந்து 3 பேரும் நல்லா பழமை பேசிக்கிட்டு ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 சிப்பி தட்டத்துக்கு மேலே வந்து பறிச்சிட்டோங்க. இருந்துமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கால்வாசிக்கு மேலே வல்லாரைக்கீரை இருந்தது. அதுக்கு மேலே பறிக்கவே முடியல. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கிட்ட பறித்தேன். ஸோ ஓரளவுக்கு பறிச்சுட்டு அப்புறம் அவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு மீதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்குமே கொடுத்துட்டோங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை எங்கேயுமே கிடைக்காது. ஸோ நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரையில் வந்து தோசை தாங்க பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சொன்னாங்க, அவங்க துவையல் மாதிரி அரைப்போங்க நல்லா இருக்கும்னு. பட் நான் 2-3 டைம் ட்ரை பண்ணேன். பட் எனக்கு கரெக்டாக சமைக்க தெரியலன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அந்த வல்லாரையோட கசப்பு வந்து எப்போ பார்த்தாலும் அந்த சாப்பாடோட கலந்து சாப்பிடும்போது வரும். ஸோ நம்ம தோசையாக அரைச்சி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டுமே தெரியாதுங்க, கலர் மட்டும்தான் க்ரீனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிக்கிறது. கொஞ்சத்துக்கு மேலே பொறுமையே இழந்துட்டேங்க. ஏன்னா அது குட்டி குட்டி இலையா இருக்குங்களா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு பறிக்கிறதுக்கு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த செவுத்தோட ஒட்டி இருக்கிற செடியெல்லாம் அது வந்து என்னென்னா அப்படியே கீழே ஸ்ப்ரெட் ஆகிட்டே தாங்க போகும். ஸ்ப்ரெட் ஆகிற இடம் ஃபுல்லாக வேறு வேறாக குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிடுங்கிட்டேங்க. ஏன்னா ஏகப்பட்ட செடி இருக்குது, அடுத்த வருஷம் இன்னுமே நிறைய வந்துடும். ஸோ அதெல்லாம் பிடுங்கிட்டு அப்பப்போதைக்கு அதை பறித்து பறித்து ஃபுல்லாக இது பண்ணியாச்சு. என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் குட்டி குட்டி ஜிப்லாக்கில் போட்டு வேணுங்கிறவங்க எல்லாம் கொடுத்துட்டு மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா உணர்த்தி வச்சிடலாம் நம்ம. ஏன்னா அது நிழல்லையே வந்து உணர்த்தி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அப்பப்போதைக்கு வேணுங்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பறித்து எடுத்து வச்சுருந்தேங்க. ஆனால் இந்த வல்லாரை செடி பார்த்தீங்கன்னா கார்டன் பெட்டில் போட்டது வந்து ஒரு அட்வான்டேஜ்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த வல்லாரை செடிக்கு நடுவில் தான் அந்த பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து கேப்சிகம் செடி எல்லாமே இருந்ததுங்க. கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே கிரவுண்ட் கவர் மாதிரி ஃபுல்லாக அந்த செடி ஸ்ப்ரெட் ஆகிடுச்சிங்களா. ஸோ வந்து அந்த வெயில் காலத்துலலாம் வந்து ரொம்ப செடி வந்து ட்ரை ஆகவே இல்லை. அந்த ஈரப்பதம் வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகிட்டே இருந்தது. காயுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருந்தது. கேப்சிகம், பச்சை மிளகாய் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருந்தது. இங்கே பாருங்க, ஓரளவுக்கு பறித்து முடிச்சாச்சு. இன்னமும் கொஞ்சம் கொஞ்சம் இலை இருக்குது, போதுங்க. அதுக்கு மேலே சுத்தமாக முடியல. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்தது போக ஒரு 2 சிப்பி தட்டை ஃபுல்லாக வந்திருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு அது எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ட்ரைடு சங்குப்பூ தாங்க. தோட்டத்துலேயே சங்குப்பூ செடி இருந்ததுங்களா, தினமும் ஏகப்பட்ட பூக்கு மேலே பூத்துதுங்க. வீட்டுக்கு வந்து நான் கூட தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு குடிப்போன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது போகவே நிறைய மிச்சம் இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா அன்னன்னைக்கு பறிக்கிறது வந்துங்க இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு போட்டு ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இங்கே ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூ வந்துங்க பயங்கர காஸ்ட்லி. 100 கிராமே $7 $8 போட்டிருந்தாங்க. நம்ம தோட்டத்துலேயே வருது, நான் ஏன் அதை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நிறைய இருந்ததுங்க. நான் வந்து அப்பப்போதைக்கு காய வச்சு காய வச்சு கொஞ்சமாக தான் கடைசியாக ட்ரை ஆனால் கொஞ்சம் சுருங்கிடும் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் தான் வந்திருந்தது. இதுவே பார்த்தீங்கன்னா ஹோல் வின்டர் ஃபுல்லாக 4 4 பூ போட்டால் போதுங்க ஒரு 3 பேர்த்துக்கு குடிக்கிறதுக்கு. இது ஹோல் வின்டர் ஃபுல்லாக வந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. அது இது காய வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சில்வர் பிளேட்டில் தான் போட்டு காய வச்சேன். இது போடுறதுக்காக பிளாஸ்டிக் பிளேட்டில் போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, அதை முன்னாடியே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வரமிளகா வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேங்க. பச்சை மிளகா வரமிளகாலாம் எப்படி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, ஒரு ட்ரே ஃபுல்லாக வரமிளகா தான் வந்திருந்தது. அப்பப்போதைக்கு காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டதுனால பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருச்சுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வின்டருக்கு மேலேயே தாங்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மிளகா பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்குன்னு இருக்குங்க காரம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதையுமே ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சாச்சுங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 சிப்பி தட்டத்துக்கு மேலே வந்துச்சுங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் கொடுத்தது போகவே நிறைய இருந்தது வீட்டில். எனக்கு என்னென்னா இதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கணுன்னு ஆசைங்க. நல்லா இருந்ததுன்னா நம்ம அடுத்த வருஷம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா இதே மெத்தடு. ஸோ அதனால தான் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கலான்னு வச்சு பார்த்தேன். அப்படியே இருக்குங்க. அது அப்படியே ஹார்டாக மட்டும்தான் ஆயிருந்தது, ஒன்றுமே ஆகலை. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா செரி டொமேட்டோ தாங்க. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து செரி டொமேட்டோ வந்து போதும் போதுங்கிற அளவுக்கு காய்ச்சிருச்சு. வீட்டுக்கு வந்தது போக, ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தது போக இன்னுமே எவ்வளோ இருந்ததுங்க. கிட்டத்தட்ட பெரிய ஜிப்லாக்ல 5 ஜிப்லாக் மேலே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டேன். இது பாருங்களேன் எப்படி நல்லா சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் என்ன பண்ணேன்னாங்க, நல்லா பழம் திரண்ட பழமாக எடுத்துட்டு பழுத்ததுக்கு அப்புறங்க வெளியில வந்து வச்சிருந்து திரண்ட பழமாக எடுத்து பழுத்ததுக்கு அப்புறம் நல்லா போட்டு கழுவிட்டுங்க, நிழலே உணர்த்திட்டு ஜிப்லாக்ல போட்டு இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணிட்டேங்க. ஏன்னா கட் பண்ணி நம்ம ஃப்ரீஸ் பண்ணோம்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து ஜிப்லாக்ல அடியில் இறங்கிடுங்களா. ஸோ நம்ம ஒவ்வொரு டைமும் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி முழு பழமே ஃப்ரீஸ் பண்ணனாலேங்க ஒரு ஒரு பழம் தனித்தனியாக எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்து பண்ணியாச்சுங்க. அப்புறம் கேரட் பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி இந்த தடவை வந்து ரொம்ப குட்டி குட்டி கேரட்டாக தாங்க வந்திருந்தது. ஸோ என்ன பண்ணேன்னா கட் பண்ணி அதையுமே ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 4 ஜிப்லாக் வந்ததுங்க. இப்போ 1 தான் மிச்சம் இருக்குது. பீட்ரூட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஜிப்லாக் மேலே வந்திருந்தது. அதுவுமே நான் வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. ஸோ நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணது போக ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டேங்க. ஏன்னா நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து ஒரு 2 மணி நேரம் வெளியே வச்சாவே போதும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியல. ஸோ நான் வந்து வின்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே தான் சேவ் பண்ணேன். தக்காளியுமே பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ரீஸ் பண்ணுறேங்க. குழம்புல வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுமே பார்த்தேன், ஒன்றுமே டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியல. நார்மலாக ஃப்ரெஷ் தக்காளி எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. வின்டருக்கு பார்த்தீங்கன்னா பாதி நாளுக்கு மேலே இந்த தக்காளி வச்சு சமாளிச்சிடலாங்க. ஸோ அவ்வளோதான் எங்கள் தோட்டத்தில் வந்து அறுவடை பண்ண காய்கறிகள்லேருந்து பார்த்தீங்கன்னா வின்டருக்கு சேகரித்து வச்ச காய்கறிகள்லாம் இதுதாங்க. அக்காலாம் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் சொரக்காய் எல்லாமே கூட கழுவி கட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்பப்போதைக்கு வேணுங்கிறப்ப ஒரு ஒரு ஜிப்லாக் எடுத்து சமைச்சிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு தாங்க சொல்கிறாங்க. நான் வந்து பீக்கங்காய் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் எனக்கு வந்து டேஸ்ட் கொஞ்சம் பிடிக்கல. அதனால் அதெல்லாம் வந்து நான் ட்ரை பண்ணலைங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வந்து இதுக்குன்னே ஒரு ரேக் ஒதுக்கிட்டு எல்லா வெஜிடபிள்ஸுமே அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. ஸோ அவ்வளோதான் இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.